குழந்தைங்க கிட்ட ஒரு வித்தியாசமான பிஹேவியர் நோட் பண்ணியிருப்பீங்க. அது என்னன்னா, ஒரு வேலையை நீங்கள் சொல்லும்போது அதை அவங்க செய்ய மாட்டேன்னு சொல்கிறதும், அதே வேலையை வேறொருத்தர் கேட்கும்போது அவங்க அதை செஞ்சு கொடுக்கறதையும் நோட் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு என்னதான் காரணம்? ஒரே வேலை தான், ஆனால் இரு வேறு நபர்கள். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்க எதை சொன்னாலும் அவங்க செய்யறதில்ல, தவிர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதே விஷயத்த பக்கத்து வீட்டில் உள்ள நண்பரோ இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரோ அவங்கள வந்து அந்த உதவி கேட்கும்போது அவங்க செய்யறதுக்கு தயக்கப்படுறதே இல்லை. இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய கேள்வி வந்து இருக்கும். சில நேரங்களில் ஏண்டா நாங்கள் சொல்லும்போது எதுவுமே கேட்கறதில்ல, ஆனால் பக்கத்து வீட்டில் அவங்க ஃப்ரெண்டு சொல்லும் போதோ இல்லை பக்கத்து வீட்டு ஆண்டி சொல்லும் போதோ நீ வந்து அதை இந்த வேலையை செய்றியே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க பதில் சொல்லாமல் அப்படியே ஒரு தவிர்த்து அதை அப்படியே கடந்து போயிருப்பீங்க. இதுக்கு என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்கிறது என்னன்னா எமோஷனல் ட்ரிகர்ஸ். எப்படி ஒருத்தர் ஒரு விஷயத்தை விரும்புகிறாங்க, எப்படி ஒரு விஷயத்தை ஒருத்தர் தவிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான எமோஷனல் ட்ரிகர்ஸ் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிறோம். சில பேருக்கு பார்வையால் அந்த அட்ராக்ஷனோ இல்லை பார்வையால் அந்த டிஸ்ட்ராக்ஷனோ இருக்கும். சிலருக்கு அந்த sound, auditory attraction or auditory distraction இப்படி இருக்கும். சிலருக்கு இது மாதிரி டேஸ்ட், ஸ்மெல், டச், இது மாதிரி அஞ்சு புலன்கள் இருக்கு இல்லையா? இந்த அஞ்சு புலன்கள் வழியா உள்வாங்கக்கூடிய உணர்வுகள், இந்த உணர்வுகளுக்கு ஆட்படுதல் அல்லது அந்த உணர்வுகளை தவிர்த்தல், இதுதான் ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த செய்யலாமா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு பிரைமல் இன்ஸ்டிங்டா வந்து இருக்கும். ஓகேயா? அது மாதிரி பார்வையால ஈர்க்கப்படுபவர்கள் எப்பவுமே அட்ராக்டிவா இருக்கிறவங்களுடைய சொல் பேச்சுக்கு உடனடியா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. குரலால ஈர்க்கப்படுவ, சப்தத்தால் ஈர்க்கப்படுபவர்கள் எப்பவுமே ஒருத்தருடைய குரலினுடைய தன்மை, அழுத்தம், இதுக்கு பேஸ் பண்ணி அவங்க அவங்க சொல் பேச்சை கேட்கலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு பிரைமல் ட்ரிகரா எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு வாசனை, சில பேருக்கு தொடுதல், இப்படி அதாவது ஒரு சில பேருக்கு தொட்டு பேசுனா பிடிக்கும். அது மாதிரிங்க ஒருத்தர் சொல் பேச்சு கேட்கலாம் அல்லது கேட்க வேண்டாம், இல்லது இவங்க சொல்லும் போது உடனே செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் அவங்களுக்கு எப்படி வருதுன்னா, இந்த நாலு வழிகளில் ஏதோ ஒன்று ஒரு வகையில் அவங்க வந்து ட்ரிகர் ஆகிறது தான் நம்ம வந்து உண்மையாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ உங்க குழந்தைய சிரமப்படுத்தாம அவங்கள ஓவரா ஒரு மிரட்டல் துவனிலேயோ அல்லது அடிச்சோ ஏதாவது ஒரு வகையில் அவங்கள கஷ்டப்படுத்தியோ தான் நீங்கள் ஒரு வேலையை வந்து செய்ய வைக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படின்னா, நிச்சயமா அவங்களுடைய உணர்வு ஆற்றல்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
இது எப்படி புரிஞ்சுக்கிறது? மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் மூலமாக ரொம்ப துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போது உங்கள் குழந்தைகள் பார்வையால் தான் ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிடித்த மாதிரி நாம் கொஞ்சம் அலங்கார வகையில் மாற வேண்டி இருக்கிறது. உங்கள் குழந்தைகள் ஆடிட்ரி பேஸ் பண்ணின லிசனிங் மூலமாக தான் அவங்க வந்து ஈர்க்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்முடைய பேச்சிலோட துவனியில மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டால் அவங்க கிட்ட எளிமையாக நீங்கள் காரியம் சாதிக்கலாம். இதே குழந்தைகள் வந்து டச்சு தொ தொடுதலால் ஈர்க்கப்படுறவங்களா இருந்தால் நிச்சயமா அவங்கள ரொம்ப அழகா பேரண்ட்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய மெத்தடிசம்ஸ் நிறைய இருக்கு. இதே உங்க குழந்தைகள் வந்து வாசனையினால தான் ஈர்க்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா வீட்டு சூழலை அவங்களுக்கு பிடித்த மாதிரியான நல்ல நறுமணம் மிக்க ஒரு சூழலை வீட்டுக்குள்ள உருவாக்குனீங்கன்னா அவங்க உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார வந்துடுவாங்க. அதே மாதிரி சுவையால் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு சைல்டு அப்படின்னு சொன்னால் அம்மா அம்மார்களுக்கு சிரமமே இல்லாத ஒரு தீர்வு இருக்குது. இதை பற்றி எல்லாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் குழந்தைகளை ரொம்ப அற்புதமாக உங்களுடைய குழந்தைகளாகவே ஆனால் அவர்கள் வழியில சிறந்தவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பெரிய ஆசையாக இருக்கா? கண்டிப்பாக மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் எடுங்க. உங்களுக்கான மொத்த கைடன்ஸ் இந்த டெஸ்ட் வழியாக உங்களுக்கு கிடைக்கும்.